قلب بالحق تعلق وبغار حراء تالق يبكي يسال خالقه فاتاه الوحي فاشرق اقرا اقرا يا محمد قلب بالحق تعلق وبغار حراء تالق يبكي يسال எப்பொழுதுமே பார்க்கிறோம் ஜனாதாவை வைத்து விட்டு மண்ணை தள்ளு போது தள்ளுப்பா இப்படி தள்ளுப்பா வேகமா தள்ளுப்பா அப்படி தள்ளுப்பா இப்படி தள்ளுப்பா அங்க தள்ளுப்பா அங்க தள்ள எல்லாம் முடிச்சிட்டு போ போறாங்க கொஞ்சம் பொருங்களேன் ஒரு ஒரு மணி நேரம் இருந்து மெதுவா மையம் மண்ணு தள்ளிக்கிட்டே இருப்போமே இருப்பாங்களா யாராவது சோதன எனக்கு மட்டும் நடக்க போவதில்லை எல்லோருக்கும் நடக்க போகிற உண்டு உங்களுக்கு மட்டும் நடக்க போவதில்லை எனக்கும் நடக்க போகிற உண்டு அவசர அவசரமாக மண்ணை தள்ளிவிட்டு அவர் அவர்கள் தோவதி விட்டு கொண்டே இருப்பார்கள் அங்கே என்ன நடக்கும் அங்கே என்ன நடக்கும் அங்கே நடக்கிற ஒரு காரியத்திலே ஒன்று செல்லல்லாறை செலவர்கள் மதீனா மனவராதிலே இருக்கிறார்கள் ரவுலா செலீபிலே இருக்கிறார்கள் அஜுக்கு போனவர்களுக்கு தெரியும் ரவுலாவிலே போய் அங்கே தியாரம் செய்கிறோமே அங்கே கபரிலே அடக்கப்பட்டு இருக்கிறார்கள் கேரனூர் கபரிஸ்தானிலே ஒருவர் அடக்கப்பட்டால் ஒருவர் நாள் யார் வேற யாரையும் நான் சொல்ல என்னை வச்சுங்க நான் அடக்கப்பட்டால் அடக்கப்பட்ட உடனேயே அங்கிருந்து அவர்கள் நகர்ந்த உடனேயே ஒன்று <muchas> மதீனா முனவராவிலே இருக்கிற ரசூலுல்லாய் சல்லா அலிசல்லாம் அவர்களுக்கும் நமக்கும் இடையிலே கேரனூர் கபரிஸ்தானுக்கும் இருக்கிற இடையிலே எல்லா திரையும் நீக்கப்படும் எல்லா மண்ணும் நீக்கப்படும் அங்கே மதீனாவிலே இருக்கிற ரசூலுல்லாவை நாம் கண்ணாலே பார்ப்போம் சகோதரர்களை அந்த வழக்கு வழக்கும் கேட்பார்கள் மனஹாதர் ரஞ்சனை இவர் யார் ரசூலுல்லாவை காட்டி கேட்பார்கள் புகாரி ஷெரீஃபுடைய வாயத்திலே இருக்கிறது சியாசித்தாக்களுடைய எல்லா எல்லா கிதாபுகளிலும் இருக்கிறது மனஹாதர் ரஞ்சனை இவர் அவரை அவர்களை பற்றி தெரிந்து வைத்திருக்கிறார்களோ அவர்கள் பதில் சொல்லுவார்கள் என்பதில்லை யார் அவர்களை போல நடந்திருக்கிறார்களோ அவர்களுக்குத்தான் அவர்கள் யார் புரியும் மற்றவர்களுக்கு அவர்கள் யார் புரியாது யார் அவர்களை போல் நடந்தார்களோ தங்களுடைய வாழ்க்கையிலே தங்களுடைய செயலிலே தங்களுடைய பேச்சிலே தங்களுடைய உடையிலே எல்லா காரியத்திலும் அவர்களை பின்பற்றினார்களோ அவர்களுக்கு தான் புரியும் அவர்கள் சொல்லுவார்கள் ஆதா நபி முகமது என்னுடைய நபி முகமது சல்லா அலி செல்லம் என்று பதில் சொல்லுவார் இல்லையானால் அவர் என்ன சொல்லுவார் தெரியுமா எல்லாம் ரசூலை பற்றி தெரிந்து வைத்திருப்பார் ரசூலை பற்றி புரிந்து வைத்திருப்பார் ரசூலுடைய பெயர் கேட்டு வைத்திருப்பார் ரசூலுடைய அங்க லட்சணங்களை புரிந்து வைத்திருப்பார் ரசூலுடைய சாமுத்திரிகா லட்சணங்களை விளங்கி வைத்திருப்பார் ஆனா கபரியை வைத்ததற்கு பிறகு யார் என்று கேட்டால் அவர் அந்த அவர் அவர்களுடைய வழியிலே பின்பற்றி நடக்காத காரணத்தினாலே ஆண்களாக இருந்தாலும் சரி பெண்களாக இருந்தாலும் சரி ரசூலுடைய வழியிலே நடக்கவில்லை என்றால் कब्रிலே வைத்து கேள்வி கேட்கும்போது அவர் என்ன சொல்லுவார் சரியான மொழி பேசி ஐயோ ஐயோ எனக்கு ஒன்றும் தெரியாதே பெரியவர்களே சகோதரர்களே தாய்மார்களே அல்லாஹ் நம்மை பாதுகாக்கவே நாம் உறுதி கொள்ள வேண்டும் இந்த உலகத்திலே வாழுகிற கொஞ்ச காலம் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்படி வாழ்ந்தார்களோ எப்படி வாழச் சொன்னார்களோ நான் என்னுடைய ஆசைக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய பணத்துக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய காசுக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய சொத்து சுகத்துக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய கடைக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய வியாபாரத்துக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய சேலைக்கு அடிமை இல்லை நான் என்னுடைய காஞ்சிபுரம் பட்டுக்கு அடிமை இல்லை நான் நகை நட்டுக்கு அடிமை இல்லை நான் எந்த துணிக்கோ நகைக்கோ பணத்துக்கோ வீட்டுக்கோ சொத்துக்கோ எதற்கும் அடிமை இல்லை நான் அல்ல அடிமை எடுத்துக் கொள்ளுங்கள் நான் அல்ல அவருடைய